அன்றாட வாழ்வில் நம்முடன் பயணிக்கும் சக பயணிதான் மரங்கள். மனிதர்கள் இல்லை என்றால் மரங்கள் வாழ்ந்துவிடும். ஆனால் மரங்கள் இல்லை என்றால் இனி மனிதர்கள் வாழ்வதே சிரமமான ஒன்றுதான். ஆகவேதான் மரம் வளர்க்க உலக நாடுகள் ஒரு மொழி உறுதியாக இதை சொல்கிறது. ஒரு மனிதன் ஒரு நிமிடத்திற்கு ஏழு முதல் எட்டு லிட்டர் காற்றை சுவாசிக்கும் பட்சத்தில் ஒரு நாளைக்கு பதினோராயிரம் லிட்டர் காற்றை சுவாசிக்கிறான். எனவே குறைந்த தண்ணீர் தேவையில் அதிக oxygen தரும் மரங்கள் பற்றியும் அதன் வளர்ப்பு குறித்தும் நாம் தெரிந்து கொள்வது அவசியம். ஏனெனில் இன்று மக்கள் தங்கள் வீட்டை சுற்றியுள்ள காலி இடங்களிலும் தங்களுக்கான தோட்டங்களிலும் மரங்களை நடுகிறார்கள். இந்த தோட்டத்தில் குறைந்த தண்ணீர் தேவையில் அதிக oxygen தரும் மரங்களையும் செடிகளையும் வைக்க வேண்டும். அதற்கு முதலில் என்னென்ன மரங்கள் அதிக ஆக்சிஜனை வெளியிடுகிறது என்பதையும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இதில் கடம்ப மரம், புங்கை மரம், வேப்ப மரம், அரச மரம், மூங்கில் என பல வகையான மரங்கள் அதிக ஆக்சிஜனை வெளியிடுகிறது. இதற்கான தண்ணீர் தேவைகளும் குறைவுதான். கடம்ப மரம். நன்கு முதிர்ந்து வளர்ந்த கடம்ப மரம் நாற்பத்தி ஐந்து மீட்டர், அதாவது நூற்றி நாற்பத்தி எட்டு அடி உயரம் வரை வளரும். இந்த மரம் முதல் ஆறு முதல் எட்டு வருடங்கள் வரை மிக விரைவாக வளர்ந்து மிக பெரிய மரமாகி பரந்த கிளைகளையும் அகலமான இலைகளையும் கொண்டிருக்கும். மரத்தின் நான்கு முதல் ஐந்து ஆண்டு கால வளர்ச்சி காலத்திலேயே கடம்ப மரம் பூக்கத் தொடங்கும். இந்த மரத்தின் பூக்கள் நறுமணம் கொண்டதாகவும் பழங்கள் ஏறக்குறைய எட்டாயிரம் விதைகளை கொண்டிருப்பதாகவும் இருக்கும். பழங்கள் சிதறி வெடிக்கும் போது விதைகள் வெளியேறி பின்பு அவை காற்றாலும் மழையாலும் பரவப்படும். முற்காலத்தில் மதுரை கடம்ப மரங்களின் சோலையாக இருந்தது என்றும் இந்த மரங்களை அழித்துதான் மதுரை நகரம் தோன்றியதாகவும் இந்த காரணத்தினாலேயே மதுரைக்கு கடம்ப வனம் என்ற பெயர் உண்டு என்றும் புராண அடிப்படையில் வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் மரம் புங்கை மரம். தமிழ்நாட்டின் மிக பழமையான மரங்களுள் புங்கை மரமும் ஒன்று. அதிக அளவு ஆக்சிஜனை தருவதோடு சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கிறது. இதன் இலைகள் சிறியதாகவும் அடர்த்தியாகவும் இருப்பதால் வெயில் காலத்தில் நன்றாக நிழல் தரும். பருவ காலத்திற்கு ஏற்றவாறு தகவமைத்துக் கொள்ளும் சிறப்புடைய மரம் என்பதால் வெப்பத்தின் தன்மையை உறிஞ்சி சீரான சீதோசன நிலையை ஏற்படுத்தும் குணமும் இதற்கு இருக்கிறது. இதன் இலையை பிழிந்து சாறு பிடித்து முப்பது முதல் அறுபது மில்லி வரை குடித்து வந்தால் வயிற்றுப்புண் குணமாகிவிடும். அடுத்து வேப்ப மரம். தொண்ணூறு அடி உயரம் வரை வளரும் வேப்ப மரம் பூமியின் பசுமையை காப்பாற்றும் மரம். அதிக வேப்ப மரங்கள் நடுவதால் பூமி குளிர்ச்சி அடைவதோடு மண் அரிப்பும் தடுக்கப்படுகிறது.
வேப்ப மரத்தின் அடியில் அமர்வதாலும் அதன் காற்றை சுவாசிப்பதாலும் அதனை பார்ப்பதாலும் ஒரு விதமான மன அமைதி கிடைக்கிறது. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு பெருக்கக்கூடியது. வயிற்று பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. புற்றுநோய் வராமலும் தடுக்கிறது. கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தியும் வேப்ப மரங்களுக்கு உண்டு. அடுத்து அரச மரம். புத்தர் ஞானம் பெற்ற மரம் அரச மரம். அதிக அளவிலான ஆக்சிஜனை வெளியிடக்கூடியது. முப்பது மீட்டர் உயரம் வரை வளரக்கூடிய அரச மரத்தின் அடிமரத்தின் விட்டம் மூன்று மீட்டர் வரை வளரக்கூடியது. இது இந்தியா, இலங்கை, தென்மேற்கு சீனா, இந்தோனேஷியா மற்றும் கிழக்கு வியட்நாம் போன்ற பகுதிகளை சார்ந்தது. இந்திய அரசால் வழங்கப்படும் பாரத ரத்னா போன்ற மிக உயர்ந்த விருதுகளில் அரச இலைதான் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து மூங்கில் மரம். வறட்சியான இடங்களிலும் தண்ணீர் பற்றாக்குறையான காலத்திலும் மூங்கில் நன்றாக வளரக்கூடியது. சீனாவிற்கு அடுத்தபடியாக இந்தியாவில் அதிகம் வளரும் மூங்கில் கார்பன் டை ஆக்சைடின் அளவை குறைத்து சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. மூங்கில் அரிசியில் நூற்றி அறுபது கலோரி இருப்பதோடு மரத்தின் வேரை அரைத்து முகத்தில் தடவி வந்தால் அம்மை தழும்புகளும் நீங்குமாம். மண் அரிப்பை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் மூங்கில் பச்சை தங்கம், ஏழைகளின் மரம், மக்களின் நண்பன் என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இதனால்தான் இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயா, இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா போன்ற நாட்டின் தலைவர்கள் மரங்கள் நடுவதை மக்களுக்கு அறிவுறுத்தினர். ஏனெனில் தனது கனவு திட்டங்களில் ஒன்றான பசுமை இந்தியாவை உருவாக்க கோடிக்கணக்கில் மரங்களை நட வேண்டும் என்று நாட்டு மக்களுக்கு அப்துல் கலாம் ஐயா அறிவுறுத்தினார். இந்த அறிவுறுத்தலை ஏற்றுதான் மறைந்த நடிகர் விவேக் மரம் நடுதலை மேற்கொண்டார். மரங்கள் அனைத்தும் மனிதர்களுக்காக வழங்கப்பட்ட வரங்கள். அந்த வரங்களை பத்திரமாக பார்த்து கொண்டால் மனிதனின் வாழ்க்கை செழுமையாக இருக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.